வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Pandya வை தூக்கிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் ஒருத்தர் வந்து துணை கேப்டனாக நியமித்து பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. கடந்த சீசனில் பார்த்தீங்கன்னா KL Rahul வந்து கேப்டனாக இருந்தார். பட் பாதி சீசனுக்கு பிறகு அவருக்கு வந்து காயம் ஏற்பட்டதுனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து ஆட முடியாமல் வந்து போச்சு. அப்போ அவருடைய இடத்த வந்து குருணால் பாண்டியா வந்து நிரப்பினார். பிளே ஆஃபுக்கு போன பிறகுலாம் வந்து குருணால் பாண்டியா தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து அணி வந்து ஆடினாங்க. இப்போ இந்த சீசனில் வந்து உள்ளே வந்துட்டார் KL Rahul. அப்போ வந்து கேப்டன் வந்து KL Rahul, இன்னொரு புறம் வைஸ் கேப்டனாக வந்து குருணால் பாண்டியா தான் வந்து போடணும். ஜென்ரலாக கேப்டனை வந்து இந்திய வீரரை போட தான் வந்து விருப்பப்படுவாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் அவங்கள வச்சு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உரிமையாளர்கள் வந்து யோசிப்பாங்க. அந்த வகையில் வந்து துணை கேப்டன் பொறுப்பை வந்து குருணால் பாண்டியா கிட்ட வந்து கொடுக்காம நிக்கோல்ஸ் பூரன் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாண்டியாவை அவமதிக்கிற மாதிரியும் இருக்கு. இன்னொரு புறம் வந்து ஏன் இந்த மாதிரி அதிரடியான ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்னே வந்து தெரியலை. நன்றி.